Meenakshi Faculty of Yoga Science and Therapy, BSc and MSc Yoga. Apply now.
அதிமுகவை ஒற்றுமையாக மீட்டெடுக்க வேண்டும் என ஓ.பன்னீர்செல்வம் அறைகூவல் விடுத்துள்ளார். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் நாகப்பனிடம் கேட்கலாம். நாகப்பன், வணக்கம். அதிமுக தொடர் தோல்விகளை சந்தித்து வருவது ஏன்? எந்த அளவுக்கு வாக்கு சதவீதம் குறைந்துள்ளது?
வணக்கம் ஸ்னேகா. தமிழகத்திலே 30 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த அதிமுக 2 ஆண்டுகளுக்கு முன்பு தன்னுடைய பொன்விழாவை நிறைவு செய்தது. கடந்த 2014ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் தேசிய அளவில் மூன்றாவது பெரிய கட்சி என்ற பெருமையை பெற்றது. அந்த தேர்தலில் ஜெயலலிதா தலைமையில் தனித்து 39 தொகுதியிலும் போட்டியிட்டது. அதில் 37 தொகுதிகளை வென்றது. 1,79,83,168 வாக்குகளை அதிமுக அப்போது பெற்றது. தமிழகத்தில் பதிவான மொத்த வாக்குகளில் அதிமுகவினுடைய வாக்கு சதவீதம் 44.34 அப்போது இருந்தது. ஜெயலலிதாவினுடைய மறைவுக்கு பிறகு பழனிசாமி இடம்பெற்ற இரட்டை தலைமைக்கு 2019 மக்களவைத் தேர்தலை அதிமுக எதிர்கொண்டது. அந்த தேர்தலில் பாமக, தேமுதிக, தமாக, புதிய தமிழகம் கட்சி, புதிய நீதி கட்சி ஆகியவற்றுடன் மெகா கூட்டணி அமைத்து போட்டியிட்டது. கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கியது போக 22 தொகுதிகளிலே அதிமுக போட்டியிட்டது. அந்த தேர்தலில் தேனி தொகுதியில் போட்டியிட்ட முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தினுடைய மகன் ரவீந்திரநாத் மட்டும் வெற்றி பெற்றார். மற்ற 21 இடங்களிலும் அதிமுக தோல்வியை தழுவியது. அந்த தேர்தலில் அதிமுக மொத்தம் 82,87,420 வாக்குகளை பெற்றது. தமிழகத்தில் பதிவான மொத்த வாக்குகளில் அப்போது அதிமுகவினுடைய வாக்கு சதவீதம் என்பது 35.2 இருந்தது. 2014 தேர்தலில் தனித்து போட்டியிட்டு 37 இடங்கள் வென்ற அதிமுக 2019 தேர்தலில் பல்வேறு கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்டும் ஒரு இடத்தில் மட்டுமே வென்றது. வாக்கு சதவீதமும் குறைந்தது. 2024 மக்களவைத் தேர்தலில் பழனிசாமி என்ற ஒற்றை தலைமையின் கீழ் அதிமுக தேர்தலை எதிர்கொண்டது. இந்த தேர்தலில் தேமுதிக, புதிய தமிழகம், SDPI ஆகிய கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து 34 இடங்களில் போட்டியிட்டது. 88,40,413 வாக்குகள் பெற்றது. தமிழகத்தில் மொத்தம் பதிவான வாக்குகளில் 20.46% வாக்குகளையே தற்போது அதிமுக பெற்றிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் தென் சென்னை, வேலூர், தேனி, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய 7 தொகுதிகளில் அதிமுக வேட்பாளர்கள் டெபாசிட் இழந்துள்ளனர். 24 இடங்களில் அதிமுக இரண்டாம் இடத்தை பிடித்திருக்கிறது. 10 இடங்களில் மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது. சொல்லப்போனால் கடந்த 2004ஆம் ஆண்டை போல அதிமுக உறுப்பினர்கள் இல்லாத ஒரு மக்களவை தற்போது அமைய உள்ளது. இதற்கெல்லாம் காரணம் என்ன என்று பார்க்கிற போது இபிஎஸ் தலைமை என்ற ஒரு கேள்வியாக இங்கு வருகிறது. ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு இரட்டை தலைமை இருந்து அதுவும் ஒற்றை தலைமையாக மாறியதும் அங்கே வேறு யாரும் முடிவெடுக்க முடியாத சூழல் இருப்பதும் தான் முக்கியமான காரணம் என்று சொல்லப்படுகிறது.
இப்படி பார்க்கிற போது ஒரு 10 விதமான தோல்விகளை அங்கே பட்டியலிடப்படுகிறது. அதாவது எடப்பாடி பழனிசாமி தலைமைக்கு வந்த பிறகு 2017ஆம் ஆண்டு RK நகர் இடைத்தேர்தல், 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல், 2019ஆம் ஆண்டு 22 சட்டசபை தொகுதிகளுடைய இடைத்தேர்தல், 2020ஆம் ஆண்டு ஊரக உள்ளாட்சி தேர்தல், 2021ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல், 2021ஆம் ஆண்டு நடந்த 9 மாவட்டங்களுடைய ஊரக உள்ளாட்சி தேர்தல், 2022ஆம் ஆண்டு நடைபெற்ற நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், 2023ஆம் ஆண்டு நடைபெற்ற ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், 2020இல் நடந்த கன்னியாகுமரி மக்களவை இடைத்தேர்தல், இப்பொழுது நடைபெற்று முடிந்திருக்கிற 2024 மக்களவைத் தேர்தல் என்று எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக 10 தோல்விகளை சந்தித்துள்ளதாக அரசியல் நோக்கர்கள் குறிப்பிட்டு வருகிறார்கள். இந்த நிலையில்தான் அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்ற அறைகூவல் விடுக்கப்பட்டிருக்கிறது. ஸ்னேகா.
சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய கட்டாயத்திற்கு அதிமுக தள்ளப்பட்டுள்ளதா நாகப்பன்?
நிச்சயமாக ஸ்னேகா, பாஜக அணியிலே போட்டியிருக்கின்ற முன்னாள் அதிமுகவினரான ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், நயினார் நாகேந்திரன் ஆகியோர் கணிசமான வாக்குகளை பெற்று தங்கள் தொகுதிகளிலே இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கிறார்கள். இதையெல்லாம் கவனத்தில் எடுத்துக்கொண்டு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய அரசியல் உத்திகளை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்றும் ஒற்றுமையே பலம் என்பதை அவர் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கைகள் எழுந்திருக்கின்றன. ஏனென்றால் அதிமுகவை பொறுத்தவரை இந்த முறை தென் மாவட்டங்களில் கடும் சரிவை சந்தித்திருக்கிறது. அதிமுகவில் இருந்து விலகி பாஜகவில் சேர்ந்து எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன் திருநெல்வேலி தொகுதியில் பெருவாரியான வாக்குகளை பெற்றார். தொடக்கத்தில் முன்னிலை பெற்றிருந்தவர் வாக்கு எண்ணிக்கையினுடைய இரண்டாவது பாதையில் பின்தங்கி வெற்றி வாய்ப்பை இழந்தார். இந்த தொகுதியில் நாம் தமிழர் கட்சியை நூலிழையில் முந்தி அதிமுக மூன்றாவது இடத்தை பிடித்தது. தமிழ்நாட்டில் தேசிய கட்சிகள் அதிக செல்வாக்கு பெற்ற தொகுதியான கன்னியாகுமரியில் அதிமுகவினுடைய நிலைமை இன்னும் மோசமாக இருக்கிறது. அதிமுகவை பின்னுக்கு தள்ளி நாம் தமிழர் கட்சி அங்கே மூன்றாவது இடத்தை பிடித்திருக்கிறது. அதிமுகவில் இருந்து வெளியேற்றப்பட்ட ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் ஆகிய இருவரும் பாஜக கூட்டணியில் போட்டியிட்டு இவ்வாறு தங்களது வெற்றி, அதாவது வெற்றி பெறாவிட்டாலும் கூட இரண்டாவது இடம் என்கிற சூழலை பிடித்திருக்கின்றனர். தேனி தொகுதியிலே வெற்றி பெற்ற தங்க தமிழ்ச்செல்வன், இரண்டாவது இடம் பிடித்த தினகரன் என்ற அனைவருமே முன்னாள் அதிமுகவினர் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. மதுரை தொகுதியிலும் கூட அதிமுக பெரும் பின்னடைவை சந்தித்தது. பாஜக இரண்டாம் இடம் அங்கே பிடித்தது. ஆனால் அதிமுக மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டது. சசிகலா, OPS, TTV தினகரனுடைய வெளியேற்றத்தினுடைய காரணமாக அதிமுகவினுடைய வாக்கு வங்கி குறைந்திருக்கிறது, சரிந்திருக்கிறது. முக்குலத்தோர் வாக்குகள் கணிசமாக வேறு கட்சிகளுக்கு மாறி இருக்கிறது. இதைத்தான் தேர்தல் முடிவுகள் உறுதிப்படுத்துகின்றன என்று அரசியல் நோக்கர்கள் கூறி வருகிறார்கள். கொங்கு மண்டலத்தில் கூட நாடாளுமன்ற தேர்தலில் கட்சியினுடைய நிலை மிகச் சிறப்பாக இல்லை என்று சொல்லுகின்ற அளவுக்கு தான் இருக்கிறது. சேலம், நாமக்கல் தொகுதியில் மட்டுமே அதிமுகவால் திமுக கூட்டணிக்கு ஓரளவு சவால் கொடுக்க முடிந்தது. கோவை, திருப்பூர், பொள்ளாச்சி, நீலகிரி போன்ற மக்களவை தொகுதிகளில் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் அதிமுக கடும் பின்னடைவை சந்தித்திருக்கிறது. விளவங்கோடு சட்டமன்ற இடைத்தேர்தலிலும் அதிமுக நான்காவது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது. அதிமுக வேட்பாளர் ராணி வெறும் 5267 வாக்குகளை மட்டுமே பெற்று டெபாசிட் இழந்தார். இந்த நிலையில்தான் இந்த தேர்தல் முடிவுகள் நம்மை சோர்வடைய செய்யாது. 2026 சட்டப்பேரவை பொதுத் தேர்தலை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதற்கான பாடமும் படிப்பினையும் நமக்கு கிடைத்திருக்கிறது என்றும் 2026 சட்டப்பேரவைத் தேர்தலில் மகத்தான வெற்றி பெறுவோம் என்றும் இபிஎஸ் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். இருப்பினும் அதிமுக தொடர்ந்து அடுத்தடுத்த தேர்தல்களில் தோல்வியை தழுவி வரும் நிலையில் தன்னை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய கட்டாயத்திற்கு, நெருக்கடிக்கு அதிமுக தள்ளப்பட்டிருக்கிறது.
சசிகலா ஓபிஎஸ்ஸின் வேண்டுகோள்கள் நிறைவேறுமா? அதிமுக ஒன்றிணையுமா?
அதிமுக 7 இடங்களில் டெபாசிட் இழந்தது மிகப்பெரிய வேதனை என்று சசிகலா அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அதிமுக தொண்டர்கள் ஒன்றிணைய வேண்டும் என்றும் கட்சியினுடைய நலன் கருதியும் தமிழக மக்களுடைய நலன் கருதியும் ஒற்றுமையோடு இணைந்து பணியாற்ற அனைவரும் வர வேண்டும் என்றும் சசிகலா கேட்டுக் கொண்டிருக்கிறார். அனைவரையும் ஜெயலலிதா இல்லம் அன்புடன் வரவேற்பதாகவும் அவர் கூறியிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் அதிமுகவை ஒற்றுமையால் மீட்டெடுப்போம் என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அறிக்கை வாயிலாக வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். ஒற்றை குச்சியை ஒடிப்பது சுலபம் என்றும் கத்தை குச்சியை முறிப்பது கடினம் என்றும் இனியும் சமாதானம் சொல்லி தோல்விக்கு தொண்டர்களை பழக்குவது பாவ காரியம் என்றும் ஒரு ஆவேசமான ஒரு கருத்தை ஓபிஎஸ் வெளியிட்டிருக்கிறார். ஜெயலலிதா உச்சத்தில் அமர்த்தி போன கட்சியையும் அவர் ஒப்படைத்து போன ஆட்சியையும் ஒற்றுமையால் மீட்டெடுக்க எத்தகைய தியாகத்திற்கும் ஆயத்தமாகும் என்றும் ஓபிஎஸ் குறிப்பிட்டிருக்கிறார். இப்பொழுது பார்க்கிற போது இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் KP Munusamy OPS இவ்வாறு தொண்டர்களை அழைப்பதற்கு எந்த தகுதியும் உரிமையும் இல்லை என்று கூறியிருக்கிறார். அறிக்கைகள் வெளியிடுவதை KP Munusamy, அதாவது ஓபிஎஸ் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று KP Munusamy ஆவேசமாக தெரிவித்திருக்கிறார். அதிமுக துணை பொதுச் செயலாளராக இருந்து கொண்டு அவர் இப்பொழுது இபிஎஸ் குரலாக அவர் ஓங்கி ஒலிக்கிறாரோ என்கிற கேள்வியும் இப்பொழுது எழுந்திருக்கிறது. ஒட்டுமொத்தத்தில் ஒரு நெருக்கடியில் இருந்து, ஒரு சுய பரிசோதனை காலகட்டத்தில் இருந்து அதிமுக மீண்டெழுமா, மீண்டும் ஒன்றிணையுமா என்ற கேள்வி இப்பொழுது பெரிய அளவில் எழுந்திருக்கிறது. ஸ்னேகா.
விவரங்களுக்கு நன்றி நாகப்பன்.